ஏரோப்ளேன்ல வந்து ஏலா, ஹெலிகாப்டர்ல வந்து ஏலா, சொல்லுங்க மருமகனே.
ஏரோப்ளேன்ல வந்து ஏலா, ஹெலிகாப்டர்ல வந்து ஏலா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏரோப்ளேன்ல வல்ல மாமே, ஹெலிகாப்டர்ல வல்ல மாமி, ஏரோப்ளேன்ல வல்ல மாமே, ஹெலிகாப்டர்ல வல்ல மாமி,
வேற எதுலதான் வந்தீங்க?
மாட்டு வண்டியில் வந்தே மாமி, நானும் மாட்டு வண்டியில் வந்தேன் மாமி.
பச்சேரி வந்து ஏலா, ரயிலேறி வந்து ஏலா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
காரேறி வல்ல மாமி, ரயிலேறி வல்ல மாமி, காரேறி வல்ல மாமி, ரயிலேறி வல்ல மாமி, கால்நடையா வந்த மாமி, நாங்க கால்நடையா வந்த மாமி.
வேற எதுலதான் வந்தீங்க? சோளச்சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சோளச்சோறு வேணாம் மாமி, கம்மஞ்சோறு வேணாம் மாமி, சோளச்சோறு வேணாம் மாமி, கம்மஞ்சோறு வேணாம் மாமி,
வேற என்னதான் உங்களுக்கு சோறு வேணும்னு கேக்கு.
உங்க ரெண்டு களி உருண்ட போது மாமி, எங்களுக்கு களி உருண்ட போது மாமி.
சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, பெரிய பொண்ணு நல்லா இருக்கா, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன பொண்ணு நல்லா இல்ல, சிந்து பொண்ணு நல்லா இல்ல, சின்ன பொண்ணு நல்லா இல்ல, பெரிய பொண்ணு நல்லா இல்ல,
வேற எந்த பொண்ணதே உங்களுக்கு?
நீங்க குனிஞ்சு நின்றா போது மாமி, நாலு வருஷம் குனிஞ்சு நின்றா போது மாமி.
ஆமாம்பா, ஏற்கனவே ஆட்டோ ஓட்டிருப்பான் போலே. ஆனா எடுவட்ட எதை பிடிச்சிக்கிட்டான் தூமியை புடுக்கி. நான் வந்த கவலையில உங்களுக்கு பகுமானம் ஏறிக்கிட்டு அடிக்குது. ஏன் கேக்குறீங்க?
ஏன் சோகமா இருக்க?
பிறந்ததுல இருந்து 25 வருஷமா வயசுக்கே வரலையா.
மருந்து குடிச்சு சாக வேண்டியதானே இங்க எதுக்கு வந்த?
நானும் போகாத ஆள் இல்லை வைத்தியம் பார்க்கறது. ஆளுகள்லாம் சொன்னாங்கன்ட்டு நம்ம மதுரையில ஒரு மிகப்பெரிய மூலிகை வைத்தியர் இருக்காரு.
வைத்தியர் பேர் நான்
உப்புளி குண்டு மாய கிருஷ்ணன் அவர்கிட்ட போனால் அதுக்கு மருந்து கொடுப்பாருன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லவும் அவர்கிட்ட போய் ஐயா இந்த மாதிரி வயசுக்கு வர்றதுக்கு மருந்து இருந்தால் கொடுங்கன்னு கேட்டேன். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு மூலிகை இலையை அரைச்சி குடிச்சிக்கிட்டா நீங்கள் வயசுக்கு வந்துடுவீங்கன்னு சொல்லி விட்டார். அந்த தகவலை வந்து நான் எங்கள் அம்மாட்ட சொல்ல, எங்கள் அம்மாவுக்கு காலம் போன காலத்தில் கொஞ்சம் கண் பார்வை லேசாக மக்கு பார்வை, வயசான பொம்பளை வயக்காட்டில் போய் அந்த இலையை பிடுங்கணும்னு மாற்றி வேற இலையை பிடுங்கி 2 டம்ளர் சாறு எடுத்து கொடுத்துருச்சு. நானும் நிரம்ப நிரம்ப பூஞ்சோலையில் குடிச்சது மாதிரி குடிச்சு விட்டேன்.
உடனே வந்துருப்பீங்களே.
குடிச்சதுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க, நான் குடிச்சது கடைசியில் அரளி செடியாக இருந்திருந்திருக்கு. குருட்டு முண்டை கண்ணு தெரியாம அரளி செடியை அரைச்சி என்னை கொல்ல பார்த்துருந்துருக்கான்.
சாகாம
ஐயப்பா என்ன ஆக போதோ ஏதாக போதோ நினச்சிக்கிட்டே இருந்தேன். பதட்டத்திலே படக்குன்னு சடங்காயிட்டு வயசுக்கு வந்துட்டேன்.
பரவாயில்லையே.
வயசுக்கு வரவும் எல்லாத்துக்கும் வர்றது போல எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, காதல் ஆசை.
என்ன ஆசை? ஆஹா,
முதல்ல வந்து ஒரு கொத்தனாரை பிடிச்சி காதலிச்சு.
கொத்தனாரா?
அவர் தான் கம்பு பெருசாக வச்சிருப்பாரு, மட்டை கம்பு நல்லா பிடிச்சிக்கிட்டு தேப்பார் மணி அரிசி பலகைய.
என்ன கம்பு? சரி.
இன்னைக்கு 1200 ரூபா வரைக்கும் சம்பளம் போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
எப்படி நம்மளை கட்டி காப்பாத்திருவாருன்னு சொல்லி அவரை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு, கல்யாணம் பண்ணி முதல் இரவுக்கு போகல ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும்.
சரி.
நிறைய சொம்பு பாலோட போறேன். அவர் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
அப்புறம் எதோட இருந்தாரு?
எடுவட்ட பையன் உள்ள உட்காந்துருக்கேன் பாரு, 2 சாந்து தட்டு நிறைய கலவையை கலக்கிட்டு உள்ள உட்காந்துருக்கேன்.
எப்படி? எதுக்கு?
இது எதுக்குடா எடுவட்ட வலை இங்கேன்னு கேட்டேன். இல்லை வேற ஒன்றும் இல்லை, வெளியில போனேன்னா 1200 ரூபா சம்பளம் வாங்குறேன், சந்து பொந்து ஓட்டையெல்லாம் அடைப்பேன், எனக்குள்ள பொந்து ஓட்டை இருந்தா காமி ஒரு 650 ரூபாய்க்கு முடிச்சு தரேங்கிறேன்.
சரி.
ஏடா எடுவட்ட வலை, நீ செவத்துல உள்ள ஓட்டை அடைச்சேன்னா உனக்கு சம்பளம், இங்கே எங்கிட்ட அடைச்சிட்டேன்னா எனக்கு தானடா நொம்பளம்ட்டு அந்த ஆளை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி.
டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன். அவர் தான் வந்து பஞ்சர் கடைக்கார்.
அப்ப பயங்கரமான ஆளா இருப்பாரு.
ஐயோ ஆனா அதுக்குள்ள ஒட்ட தர்றாங்களே பஞ்சரு. இன்னைக்கு ஒரு 2 வீலருக்கு பஞ்சர் ஓட்டினாலும் 120 ரூபா 140 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. 10 பஞ்சர் ஓட்டியாவது குடும்பத்தை ஓட்டிடுவாருன்னு சொல்லி அவரை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு, அவரை கல்யாணம் பண்ணி அவர்கிட்ட முதல்ல இருக்க போகையில ராத்திரி ஒரு 10:30 மணி இருக்கு.
சரி.
நிறைய சொம்பு பாலோட ஓரேன். அவர் இருந்தாலும் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
அப்புறம் என்னத்தோட இருந்தாரு?
எடுவட்ட வைய உள்ள உட்காந்துருக்கேன் பாரு, நல்லா 16க்கு 17 பானரு, லிவரு, தேப்பு கட்டை, சொல்யூஷன் டிப்பு, 2 வட்டை நிறையா தண்ணி வேற வச்சிருந்தேன்.
எப்படி? வட்டத்தை தண்ணி இருக்கு.
இந்த வட்டையில தண்ணி எதுக்குன்றேன் கேட்டேன். கேட்டு வாயை மூடல அப்படியே தூக்கி என்னை ஒரு வட்டைக்குள்ள உட்கார வச்சுட்டேன்.
ஆத்தாடி என்னாச்சு?
வச்ச நேரம் தன்னறியாம குசு வேற போட்டு தொலைஞ்சிட்டேன்.
ஆத்தாடிய
ஆத்தாடி ஓட்ட பெருசா உள்ள இருக்குன்ட்டு 2 காலையும் அகட்டி வச்சு ஊட தேப்பு கட்டைட்ட வரட்டு வரட்டுன்னு தேய்ச்சி என் உசிறு எடுக்க தெரிஞ்சா சரியான டீப்பா போட்டு ஒட்டி விட்டேன் மொச்சாக்குன்ட்டு.
ஏச்சு மொத்தாக்கு மொத்தத்துல.
அப்புறம் அவனு வேணாம்ட்டு அந்த ஆளையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன். அந்த ஆளையும் டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன்.
யார் அவரு?
அவர் தான் நம்ம மதுரை பாண்டி கோவில்ல கறிக்கடை வச்சிருக்காரு.
ஆத்தாடி என்ன வீட்டுல?
ஒரு நாளைக்கு 12,000 ரூபாய்க்கு குறையாம வியாபாரம் ஓடுது, நம்பி வா உன்னை கட்டி காப்பாத்திடுவோம்னு சொன்னேன்.
சரி.
சரி எப்படி காப்பாத்திடுவான்னு நினைச்சு கழுத்தை நீட்டிட்டேன்.
அத்தாடி
கழுத்தை நீட்டி கல்யாணமும் பண்ணியாச்சு.
சரி.
அந்த ஆள்கிட்ட முதல்ல இருக்க போயில ராத்திரி ஒரு 11 மணி இருக்கும்.
ஆஹா, பாலோட போற.
நிறைய சொம்பு பாலோட ஓரேன். அவன்டால் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
அவன் என்ன வச்சிருந்தேன்?
ஒரு முதலிரவு வரைக்குள்ள என்னென்ன இருக்கணும் நீங்க சொல்லுங்களேன்.
பாலு, பழம், பூவு எல்லாமே இருக்கணும்.
காரம், ஸ்வீட்டு இதெல்லாம் இருந்தா ஒரு முதலிரவு வர.
நல்லா இருக்கு.
ஆனா அந்த எடுவட்ட வைய முதலிரவு வரையில வச்சிருக்கேன் பாரு.
என்னன்னது?
நல்ல தேக்கு மரத்துல செஞ்ச கறிக்கட்டை, இந்த தண்டி கட்டை, 2 கட்டை, சின்ன சைஸ் கத்தியில இருந்து பெரிய சைஸ் கத்தி ஏறி 6 கத்தி வச்சிருந்தேன்.
அடே அப்பா, ஆறு கத்தி.
இதை எதுக்கு இங்கே வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். இல்லை வேற ஒண்ணும் இல்லை, காலையில பாண்டி கோவில்ல ஒரு காது குத்து இருக்கு, ஒரு 25 உருப்படி உரிக்க வேண்டி இருக்கு, அதே இப்ப இந்த வேலையை முடிச்சுட்டு காலையில அந்த வேலைக்கு போகலான்னு இருக்கேன்னு.
சரி, இது மெயினான வேலை.
சரி எப்படி நம்ம உழப்பு இப்படி அமைஞ்சு போச்சே, என்கிட்ட முதல்ல முடிஞ்சா சரித்தேன்னு சொல்லி பாலை போய் கொடுத்தேன்.
சரி.
பாலை கொடுத்ததுக்கு அந்த ஆளுக்கு கொஞ்சம் பொண்டாட்டி பாசம் அதிகம்.
அடே அப்பா, ரொம்ப பிரியத்துல
அரை சொம்பு பால் அவர் குடிச்சிட்டு அரை சொம்பு பாலை என்கிட்ட கொடுத்தார்.
பாதிய நீங்களே நம்ம வீட்டுக்காரு பாசத்துல
பாசத்துல கொடுக்குறாருன்னு சொல்லி நான் வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சேன்.
நல்ல மூத்திரத்தை குடிச்ச மாதிரி.
ஆமா, பாலை குடிச்சதுக்கும் காலையில விசேஷ சோத்தை செந்தெடுக்கிறதுக்கும் லேசா கண்ணை அசந்து மயக்கம் வந்துருச்சு.
அடாடாட.
அசந்து படுத்து தூங்கிட்டு, அசந்து தூங்கிட்டு விடிய காலம் 3 மணி இருக்கு.
அப்புறம் சரி,
தன்னறியாம கண்ணை முழிச்சு பாக்குறேன்.
என்னாச்சு?
எடவட்ட வய என்னை துணிமணியை உரங்கலட்டிட்டு முண்டமா நடு வீட்டுக்குள்ளே காலை கட்டி தொங்க விட்டுருக்கேன்.
இல்லையா, எதுக்கியா?
இதை எதுக்குடா இப்படி கட்டி தொங்க விட்டுருக்கேன்னு கேட்டேன்.
சரி
இல்லை வேற ஒண்ணும் இல்லை, காலையில காது ஊத்துக்கு ஒரு 25 உருப்படி சொல்லியிருந்தாங்க, அதுல ஒத்த உருப்படியை அத்துட்டு போயிருச்சு, அதை ஒன்னைய உரிக்கலாம்னு ரெடி பண்ணியிருக்கேன்.
சரி. ஆத்தாடி, முதல்வர் இந்த வேலையுமே நடக்குது.
ஏன்னா எடுவட்டவல்ல நீ வியாபாரம் பார்க்கறதுக்கு நான் கிடைச்சனாடா அப்படின்ட்டு அந்த ஆளையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
என்ன போட்டு உரிக்கிறியடா, குட்டிக்கு ஓடுற.
ஆமா, கதவு கதவுலாம் அத்து எரிஞ்சு விட்டு ஓடியான்ட்டேன்.
சரி,
அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை கல்யாணம் பண்ணேன்.
அவர் யாரு?
அவர் தான் வந்து அரசாங்க பஸ் டிரைவர்.
ஏய், சூப்பரான ஆளியா.
காசுண்டாலும் கவர்மெண்ட் காசு வாங்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
மாசம் 35,000 சம்பளம் வாங்குறேன்னு சொன்னேன்.
சரி.
சரி எப்படி நம்பி நம்மளை காப்பாத்திடுவாருன்னு நினைச்சு அவர் கழுத்தை நீட்டி கல்யாணம் பண்ணியாச்சு.
ஆத்தாடி, கவர்மெண்ட் மாப்பிள்ளை.
கவர்மெண்ட் மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி அந்த ஆள்கிட்ட முதல்ல இருக்க போயில ராத்திரி ஒரு 12 மணி இருக்கும்.
நல்ல நேரத்துல போற.
நல்ல 12 மணிக்கு நிறைய சொம்பு பாலோட ஓரேன்.
அங்கேயும் நேரம் சம்புதான்.
ஆமா, அந்த நாள் ஒரு பழத்தோட இருக்கக்கூடாது.
என்ன செஞ்சாரு?
எடுவட்ட வை சும்மாதான் உட்காந்துருந்தேன். போய் பாலை போய் கொடுத்தேன். வாங்கி மடக்கு மடக்குன்னு எருவு மாட்டு மோத்திரத்தை குடிச்ச மாதிரி குடிச்ச எடுவட்ட வை குடிச்சிட்டு திரும்பி உட்காந்துக்கிட்டேன்.
சரி, ஏன் திருப்பி உட்காந்து?
அப்பத்தே நான் கேட்டேன், ஏன் மச்சான் நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே கல்யாணம் பண்ணோம், நீங்க பாட்டுக்கு அங்கிட்டு திரும்பினீங்கன்னா எப்படின்னு கேட்டேன்.
ஆஹா, சரி.
கேட்கவும் அப்பத்தே அந்த எடுவட்ட வய ஒரு வார்த்தை சொன்னேன்.
என்ன?
இல்லை வேற ஒன்றும் இல்லை, நான் 35 வருஷமா வந்து அரசாங்க பஸ்ஸில் சர்வீஸ் டிரைவரு. அந்த பழக்க தோஷத்துல எடுவட்ட வயலுக்கு முதலிரவுலையும் விசில் அடிச்சாத்தேன் வண்டியை கிளப்புவேங்கிறேன்.
இப்படியாடா காலை கொடுமை. சரி நம்ம உழப்பு இப்படி அமைஞ்சு போச்சே, என்ன செய்யறது, ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே சின்ன பிள்ளைகள் அங்கிட்ட இங்கிட்டு ஓடி ஆடி விளையாடல லேசா விசில் அடிச்சு வர பழகிருந்தேன்.
கவலை நீ
விசிலும் அடிச்சுட்டேன் வீண்டு.
ஆத்தாடி
விசில் அடிக்கவும் மனுஷன் வண்டியை கிளப்பிட்டான்.
அது என்ன ஆச்சு?
20 40 60 80 100 120 போய்கிட்டு இருக்கான்டான்.
அச்சு சிரிக்க ஆத்தாடி.
நானும் இப்பத்தே நுப்பாட்டுவேன் அப்பத்தே நுப்பாட்டுவேன்னு பார்க்கிறேன், நுப்பாட்டுறது மாதிரி தெரியல.
ஐயோ என்ன
எப்படியும் உசிரை எடுத்து காலை கொண்டு வந்தேன் நினைச்சேன். இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டா, அந்த எடுவட்ட வயலுக்கு மறுபடியும் எப்போ விசில் சத்தம் கேட்குதோ அப்பத்தே நுப்பாட்டுவான்.
ஆத்தாடி, அது வரைக்கும் 80ல போய்கிட்டு இருக்கும் 100ல.
எப்படி ஈரக்குலையை வந்து பைபாஸ் வண்டி ஓட்டி இருந்திருப்பான் போல. ஈரக்குலையை எடுத்துட்டு வந்து நினைச்சேன். விடிய காலை 4 மணி இருக்கும்.
சரி.
எங்க ஊர்ல குர்க்கா வந்தவர் வீண்டு அடிச்சார்ல, படக்குன்னு கரண்ட் அடிச்சது மாதிரி நின்றுக்கிட்டேன்.
ஆத்தாடி
அப்புறம் அந்த ஆள்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடியாந்து இப்ப நம்பிராஜ வீட்டுல கல்யாணமே வேணாம்னு சொல்லி நம்பிராஜ வீட்டுல வேலைக்கு சேர்ந்திருக்கேன்.
என்ன எங்க வந்தீங்க? என்ன வேலைக்கு சேர்ந்தீங்க?
சமையல் வேலை அப்படி செய்வேன்.
எப்படி என்ன அப்படி சமைப்பீங்க?
முந்தா நாள்லாம் நம்பிராச லெமன் சாதம் கேட்டார்.
ஆத்தாடி
ஒரு பழம் ஒன்று 15 ரூபா எலும்பச்சம்பழம்.
பெரும்பழம்.
ஆமாம், பெரிய பழம். 2 பழம் வாங்கி நல்லா பட்டவத்தல் கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு கிட்டி கொடுத்தா சாப்பிட்டு என்னைய பாராட்டினார்.
அடட.
நல்லா இருக்குன்னு சொன்னார்.
அடுத்த நாள்
நேற்று அதே போல தயிர் சாதம் கேட்டார்.
சரி.
நம்ம வீட்டில் அதே 10 பசுவு மாடு இருக்குல்ல, அதில் நல்ல மாடா பார்த்து பாலை கறந்து தயிரை கடைஞ்சி தயிர் சாதம் கிட்டி கொடுத்தே சாப்பிட்டு என்னைய பாராட்டினார்.
ஆத்தாடி ஆஹா சூப்பரியா நல்லா.
அதே போல இன்னைக்கு சாயந்தரம் ஒரு 4 மணி இருக்கும், எனக்கு புளி சாதம் வேணும்னு சொல்லி கேட்கிறார்.
சரி. ஆத்தாடி.
சரி ஆசைப்பட்டு கேட்கிறாரே அப்படின்னு சொல்லி படக்குன்னு புளுத்தி கிண்டி
ஏய்
புளி ஊத்தி கிண்டி புளி சாதம் கிண்டி கொடுத்தேன்.
அதே அப்பா
இப்ப சாப்பிட்டு பாராட்டினாரு. இப்ப கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
தோழி வருது.
ஆமா, நான் வந்துட்டு தோழிகள் எல்லாம் கூப்பிடணும். அடியே வாடி வாடி ஆட்டி அழைச்சவளே 18 குடும்பத்தை கெடுத்தவளே, நிறைய கெடுத்துட்டான்.
18 கொடுப்போமா? ஆத்தாடி.
வாடி வாடி வாடி. அடே என்னடி
தோழிமா எம்புட்ட அழகாட்டடி இதுல எப்படிடி? சரி இருக்கட்டும், அப்பா கிட்ட போனியா?
ஏன் ஏன் போனேன் போனேன்.
ஏன்டி இவ்வளவு சலிப்பா சொல்றீங்க, என்னாச்சு?
அதை ஏன்டி கேட்குற?
ஏண்டி?
போன வாரம் வரைக்கும் நல்லா செஞ்ச மனுஷன் இப்ப மாத்திரை ஓட்டாத்தேன் டவர் கிடைக்குதுங்கிறார்.
என்ன செஞ்சாரு? அறிவு கட்டவளே, அப்படிலாம் பேசக்கூடாது.
வயசாகி போச்சு அப்படி கண்ணு கால் நரம்பு தளர்ச்சி மாதிரி இருக்குங்கிறார்.
சரி இருக்கட்டும்டி, நீ முன்ன பின்ன காட்டுக்கு போயிருக்கியா?
ம், முன்னையும் போனதில்லை பின்னையும் போனதில்லை.
இல்லடி, முன்ன பின்ன போயிருக்கியான்னு ஏண்டி?
போனதில்லடி. காட்டுக்குள்ள போனா பயமா இருக்குமாம்ல.
அங்கெல்லாம் பெருசு பெருசா இருக்கும் தெரியுமா?
உனக்கு பெருசு பெருசுனா ரொம்ப பிடிக்குமாமே.
ஒன்று ஒண்ணு நான் சொல்றது சிங்கம், பன்னி, கரடி, யானை, புலி, சிறுத்தையை சொல்றேன்டி.
அப்புறம் அதாடி. சரி சரி.
ஆமா சரி, இம்புட்டு அழகா இருக்கீல, நீ என்னத்தை தின்ற?
ஆமா, நான் அழகா இருக்கேனாக்கு?
ஆமா, உனக்கு என்னடி, உனக்கு என்ன அழகு தேவதைக்கு?
நான் அழகா இருக்கேன். நீ தான் மெச்சுக்கிறன்னு.
ஏண்டி?
அந்த அழகை படைச்ச ஆண்டவன் எனக்கு அந்த சொலகத்தனடி படைக்காம விட்டான்.
பிச்சு புடி ஒண்ணு.
அந்த
பொம்பளை பிள்ளை அடக்கூடக்கமா பேசணும், இப்பெல்லாம் பேசக்கூடாதுடி.
ஆனா அந்த சொலகை மட்டும் படைச்சிருந்தேன்னு வையி, இந்த வல்ல குளத்துல எத்தனை ஏக்கர் என் பேர்ல எழுதியிருப்பேன் தெரியுமா?
என்ன பண்ணி இருந்திருப்ப? அதோட சித்துறாங்கிறீங்க.
ஆனா இன்னொன்னு கேளு, எனக்கு அழகை படைச்ச ஆண்டவன் சொலகை படைக்கல, உனக்கு சொலகை படைச்சும் பிரயோசனம் இல்லாம இருக்கு.
என்னது? சரி, பிச்சு புடி ஒண்ணு.
எங்க பயன்படுத்தணும் தெரியாம
அப்படிலாம் பேசக்கூடாது. பொம்பளை பிள்ளை பிறந்தா அச்சம் மடம் யானை பயிர்ப்பு இருக்கணும்.
இருக்கு இருக்கு என்கிட்ட.
என்னது இருக்கு?
என்ன கேட்டப்ப இருக்குடி.
பயிர்ப்பு எங்க இருக்கு?
அச்சம், ஞானம், மடம், பைப்பு வச்சிருக்கேன்.
ம் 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 முகர முகர அதை சொல்லவே இல்லடி. சரி இருக்கட்டும், நாம கண்ணு கருத்துமா போய் அப்பா போய் காட்டுக்கு போய் காவல் காக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதை சொல்லலையே. ஓ ஆமா,
நாம வந்துட்டோம். இந்த இடத்துல தடி வள்ளியம்மா பாத்திருக்கியா?
பார்த்ததே இல்லடி, பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்ல. அம்மா கிட்ட என்கிட்ட பேசுன மாதிரி அம்மா கிட்ட பேசக்கூடாது.
ஓ ஏன்?
அப்படி பேசினேன்னு வச்சுக்கோங்க, உன்னை அப்பா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
ஓ ஆமா, பெரிய இங்க கலெக்டர் ஊத்திய வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஏண்டி அப்படி சொல்ற?
போடி அங்கிட்டு.
உண்மைக்கு நீ கலெக்டர் கூட இவ்வளவு பெரிய சம்பளம் வாங்க மாட்டாங்க தெரியுமா?
ஆமா,
அதுலயும் மிகப்பெரிய என்ன பாக்கி நம்ம கொடுத்து வச்சதுன்னா, நம்ம மேல நின்று அவங்க கீழே உட்காந்து பாக்குறாங்களே, இந்த பாக்கி யாருக்கு கிடைக்கும்?
உண்மைதான் உண்மைதான், கிடைக்காது.
யாருக்குமே கிடைக்காதுல்ல. அப்புறம் அப்படி சொல்ற, அப்படி சொல்லாமா?
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது, தப்பு.
சரி,
சரி, அம்மா வர மாதிரி இருக்கு, அம்மா கூப்பிட்டு விஷயத்த சொல்லுவோமா?
அம்மாவை கூப்பிடுவோமா? அம்மாவை கூப்பிடுவாப்பான்.
அம்மா
என்னடி 6 மாத்த புள்ள பால் குடிக்காத மாதிரி கூப்பிடுற?
என்ன எப்படி கூப்பிடணும்?
நல்லா கூப்பிடுறி.
அம்மா
இது 8 மாத்த புள்ள பால் குடிக்காத மாதிரி இருக்கு.
போடி, நீ கூப்பிடு, நீ கூப்பிடு, கூப்பிடு.
அப்படி கூப்பிடக்கூடாது, நான் கூப்பிடுற மாதிரி கூப்பிடு. அம்மா
இந்த கோயில் மாடு இருந்தா கூட்டுவாங்க.
இல்ல மாடு செடிக்கு கத்துற மாதிரியே கத்துறியது என்ன?
வாங்க அம்மா.
அம்மா வாங்கம்மா.